வணக்கம் உறவுகளே. காணியை விற்கிறதுக்கு ஊருக்கு வந்த வெளிநாட்டவருக்கு இந்த கதை தான் இந்த சம்பவம். யாழ்ப்பாணத்தில் தனது சொந்த காணியை விற்பனை செய்த ஒரு வெளிநாட்டவர் அவரது பணம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தனது காணியை விட்டுவிட்டு அந்த பணத்தினை எடுத்து சென்ற வேளையில தான் இந்த மாதிரியான கொள்ளை சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் வந்து நேற்று இரவு ஏழு மணி அளவில் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்குவேலி அப்படின்ற பகுதியில தான் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன்போது ஒரு கோடி எட்டு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் நிலையில பாதிக்கப்பட்ட நபர் மேற்கொண்ட முறைப்பாடுகளுக்கு அமைய மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதுதான் தகவல். ஆஹ் இங்க வந்து இப்ப யாழ்ப்பாணத்துல காணி விற்கிறதும் காணி வாங்குறதும் தான் இது. அந்த காணியை வச்சுக்கொண்டு உருப்படி ஏதாவது வேலை செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்தா ஒரு நாளுமே நடக்காது. வித்து கொண்டே இருப்பாங்க, இன்னொரு வாங்கி கொண்டே இருப்பாங்க. வாங்குறோம் அப்புறம் இன்னொரு கொஞ்சம் காசை வச்சு கொண்டு வித்து கொண்டு இருப்பாங்க. இதை காணியை வச்சு ஒரு பிஸ்னஸ், அதாவது காசை காசுன்னு அந்த பண வீக்கத்தை சரி காசை வச்சுக்கொண்டு வட்டி, அதாவது மேலதிகமாக ஒரு காசை லாபத்தை வச்சு வித்து அதை காசாக்குறது மட்டும்தான் வந்து அவருடைய வேலையா இருக்குது ஒழிய, அந்த நிலத்தை வச்சு கொண்டு ஏதாச்சும் ஒரு பயனுள்ள வகையில் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றது வந்து ஒரு நாளுமே இருக்கிறில்ல. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த மக்களோட அடிப்படையை வந்து அந்த பணம் தான் பிரதானம் அப்படின்றது. சரி, ஏன் நான் இதுக்கு இதை சொல்றேன்னு சொல்லி சொன்னா, பணம் பிரதானமானது அப்படின்னு சொல்லி மக்கள் நிற்கிற இடத்துல இந்த மாதிரி திருட்டுகளும் வந்து அதிகமாக இருக்கும். அஹ் நாங்கள் பொறுப்பா நிலத்தை சரியா வச்சு செய்யணும்னு இருக்க திருட்டுகளும் வந்து குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருட்டை இப்படித்தான் வந்து உண்மையிலேயே குறைக்கலாம். போலீஸாலேயோ இல்லை வேறு சட்டங்களாலேயோ வந்து முழுமையாக குறைக்கல. அது காரணம் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அஹ், ஐரோப்பிய நாடுகளும் சரி சட்டம் முழுமையாக அமல்படுத்தப்பட்ட நாட்டிலேயும் சரி இருக்கலாம், இல்லது மரண தண்டனை விதிக்கப்படுற அரேபியா நாடுகள்ல இருக்கட்டும், எங்கேயுமே வந்து குற்றங்கள் குறைஞ்சவாடே இல்லை. எல்லா இடத்துலையுமே குற்றம் நடந்துதான் இருக்குது. அப்போ இதுக்கு சரியான வழிகளை வந்து தான் நாங்கள் வந்து தேடி கண்டுபிடிக்கணும். அப்போ அதுக்கு இந்த மாதிரியான வழிகள் தான் வந்து சரியா இருக்கும். உங்களோட கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். மறுபடியும் அவர் காசு பறி கொடுத்தவர், அவற்ற காசு தான் அது, போலீஸ் இருக்குது. இனி அவர்கள் விசாரணைகளை செய்து அதுக்குரிய மாதிரியான வேலைகளை பார்ப்பார்கள். நன்றி.